Is my sweet lifestyle. இப்போ வந்து எல்லா வீடியோலேயுமே வந்து இந்த வெத்தலை தீபத்தை பற்றி நிறைய பேர் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. நானும் வந்து இந்த வெத்தலை தீபங்கிறது போட்டுக்கிட்டு இருந்தேன். இப்போ இடையில வந்து போடுறதே இல்லை. இப்போ வந்து ஒரு வேண்டுதலுக்காக வந்து கண்டினியூவாக செவ்வாய்க்கிழமையில், அதாவது க செவ்வாய்க்கிழமை கார்த்திகையிலலாம் வந்து நான் வெத்தலை தீபம் போடலாம் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்கேன். முருகனுக்காக வேண்டிக்கிட்டு செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை, அதாவது அந்த சுக்கிரவார நேரம்னு சொல்லுவாங்க, காலையில் ஆறு டு ஏழு, மதியம் ஒன்று டு ரெண்டு, நைட்டு வந்து எட்டு டு ஒம்பது. இது வந்து செவ்வாய்க்கிழமையும் வரும், அதே மாதிரி வெள்ளிக்கிழமையும் வரும். நான் வந்து செவ்வாய்க்கிழமையில வந்து வேண்டிக்கிட்டு இந்த வெத்தலை தீபங்கிறது போட போகிறேன். அதேமாரி கார்த்திகைகளுக்கும் போட போகிறேன். நான் ஒரு வேண்டுதல், மிகப்பெரிய வேண்டுதலாக இருக்குது, கண்டிப்பாக நிறைவேறினா சொல்கிறேன் அவங்கள்ட்ட. இங்கே எல்லாருக்குமே வந்து பண கஷ்டம் மன கஷ்டம்னு நிறையா இருக்குது. கடவுள்கிட்ட வேண்டி தன் உழைப்பையும் போட்டு ஒரு வேண்டுதல் நடத்துனீங்க அப்படின்னா கண்டிப்பாக அந்த கடவுள் வந்து ந நிறைவேற்றி கொடுப்பாரு. உழைப்பு இல்லாமல் ஊதியம் இல்லை. அதேமாரி வந்து கடவுள் பக்தியும் இருக்கணும், அதேமாரி நம்மளோட உழைப்பும் இருக்கணும். இது ரெண்டுமே வந்து இருந்தால் மட்டும் வந்து நமக்கான வேண்டுதல் வந்து கண்டிப்பாக நிறைவேறும் அப்படின்னு நினைக்கிறேன். இதில் நிறைய வழிபாடுகள் இருக்குது. நான் இன்றைக்கி வந்து வெத்தலை தீபத்தில் வந்து ஆறு விளக்கு வச்சுமே போடலாம், ஒரு விளக்கு வச்சுமே போடலாம். முருகன் சிலை இருந்தால் கூட நீங்கள் நடுவில் வச்சு ஆறு வெத்தலை போட்டு கூட நீங்கள் பண்ணலாம். நான் பார்த்தீங்கன்னா அன்றைக்கி ஆறு வெத்தலை எட்டு வெத்தலை வாங்கியிருந்தேன். சாமி கும்பிட்றதுக்காக ரெண்டு வெத்தலை வாங்கிட்டு ஆறு வெத்தலையில் உள்ள காம்பை வந்து கட் பண்ணிவிட்டு அகல் விளக்கில் போட்டுக்கிட்டேன். அகல் விளக்குக்கு வந்து மஞ்சள் குங்குமம் வச்சுங்க. நீங்கள் என்ன விளக்கு ஏற்றுனாலும், அது பித்தளை விளக்கு வெள்ளி விளக்கு எது ஏற்றுனாலும், ஆனால் அந்த அகல் விளக்குக்கு உள்ள மகிமை வந்து அதிகம். அதனால் வந்து நான் இன்றைக்கி அகல் விளக்கு தான் ஏற்றிருக்கேன். நீங்கள் ஆறு விளக்கு கூட போட்டுக்கலாம். நான் இன்றைக்கி ஒரு விளக்கு தான் போட்டிருக்கேன். ஆறு வெத்தலையில் உள்ள காம்பையும் கிள்ளி நான் அகல் விளக்கில் போட்டேன். அதில் வந்து மூதேவி இருப்பாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால வந்து அந்த காம்பை மட்டும் கிள்ளி அகல் விளக்கில் போட்டு ஆறு வெத்தலை வச்சுக்கிட்டேன். நீங்கள் வெத்தலைக்கு கூட மஞ்சள் குங்குமம் வச்சுக்கலாம், நான் அன்றைக்கி வைக்கல. ஆறு வெத்தலையை வந்து அழகாக நீட்டாக வச்சுட்டு நடுவில் வந்து அகல் விளக்கு வச்சு பூ வச்சு நெய் தீபம் தான் போட்டிருந்தேன். எண்ணெய் ஊற்றலை, நல்லெண்ணெய் கூட நீங்கள் போட்டுக்கலாம். என்கிட்ட அன்றைக்கி நெய் இருந்ததுங்கிட்ட நெய் தீபம் போட்டுக்கிட்டேன். போட்டுக்கிட்டு வெத்தலைக்கு வந்து பக்கத்தில் பூவும் வச்சுக்கிட்டேன். இது வந்து நீங்கள் செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை தாராளமாக பண்ணலாம். வேண்டுதல் வச்சு நடத்துனீங்கன்னா கண்டிப்பாக நிறைவேறும். அதேமாரி நீ என்றைக்குமே வந்து அகல் விளக்கு போடும் போது பார்த்திங்கன்னா எண்ணெய் ஊற்றிட்டு திரி போடணும். திரி போட்டுட்டு எண்ணெய் ஊற்றக்கூடாது. அதை மட்டும் நினப்பு வச்சுக்கோங்க. கீழே விளக்கு ஏற்றுனதுக்கப்புறம் அதுக்கப்புறம் உள்ளார வந்து நான் வந்து வெத்தலை தீபத்துக்கு ரெடி பண்ணிக்கிட்டேன்.
நீங்கள் வந்து காலையிலையும் போடலாம். எனக்கு அன்றைக்கி டைம் இல்லை அப்படிங்கிறனால நிறுத்தி நிதானமாக சாமி கும்பிடணும் அப்படின்னா இந்த எட்டு டு சுக்கிரவாரம் இருக்குது பாருங்கள், அதில் நீங்கள் கும்பிட்டிங்கன்னா வந்து அவ்வளோ பாசிட்டிவ் எனர்ஜியாக இருக்கும். நீங்கள் ஆறு மணிக்கு பரபரப்பாக ஒரு வேலை செய்கிறதுக்கும் நீங்கள் பொறுமையாக நிறுத்தி நிதானமாக ஒரு எட்டு மணிக்கு சாமி கும்பிட்றதுக்கும் நிறைய டிஃப்ரென்ஸ் இருக்குது. அதேமாரி நீங்கள் மதிய நேரம் செஞ்சிங்கன்னா கூட நம்ம சமைச்சிட்டு பரபரப்பாக செய்கிற மாதிரி இருக்கும். பட் வந்து அப்படி கிடையாது. நைட்டு வேலைங்கிறது நைட்டு சாமி கும்பிட்றது அவ்வளோது நல்லது. அதனால் வந்து நான் நைட்டு எட்டு டு ஒம்பது தான் வந்து சாமி கும்பிட்டுக்கிட்டேன். வெளி விளக்கெலாம் ஏற்றுனதுக்கப்புறம் உள்ளார விளக்கு ஏற்றிக்கிட்டு வெத்தலை தீபமும் ஏற்றி வச்சுட்டேன். நான் எப்பொழுதுமே வந்து கம்ப்யூட்டர் சாம்பிராணி தான் ஏற்றுவேன். இன்றைக்கி பார்த்திங்கன்னா வந்து இன்றைக்கி கொ கொட்டாங்குச்சி வச்சு தீபம் ஏற்றலான்னு நினச்சிட்டு தான் இன்றைக்கி ஏற்றிருந்தேன். ஏன்னா ஆத்தா இறந்து ஒரு வருஷம் ஆயிடுச்சு. அதனால் வந்து இனிமேல் வந்து நான் பூஜைலாம் பண்ணிக்கலாம். அதனால் வந்து நான் இப்போ சாம்பிராணிக்கு ரெடி பண்ணிட்டேன் ஒரு சைடு. இன்னொன்று வெத்தலை பாக்கு வச்சு வாழைப்பழம் வச்சு தான் படைக்க போகிறேன். இந்த வாழைப்பழம் பார்த்திங்கன்னா எங்கள் வீட்டு கொல்லையில் காய்ச்சிச்சு. அதில் வந்து ரெண்டு பிச்சுட்டு வந்து அதை வச்சு நான் சாமி கும்பிட்டுக்கிட்டேன். இன்றைக்கி இந்த உப்பும் மஞ்சளும் நான் மாற்றலை, வெள்ளிக்கிழமை வியாழக்கிழமையே மாற்றலாம் அப்படின்னு நினச்சிட்ருக்கேன். ஏன்னா கிருத்திகையும் வருது, அதனால் வந்து அன்னைக்கு மாற்றிக்கலாம் அப்படின்னு விட்டுட்டேன். அன்னைக்கு வந்து கொட்டாங்குச்சியில் தான் விளக்கேற்றுறதுனால கேஸ் அடுப்பை பற்ற வச்சு கொட்டாங்குச்சியை வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து இது சாம்பிராணி தூபம் வந்து ரெடி பண்ணிக்கிட்டேன். ரொம்ப நாளாக ஆகிடுச்சி இதை ரெடி பண்ணி வீட்டில் சாம்பிராணி போட்டுங்கிறது. ஒன் இயருக்கு மேலே ஆகுதுன்னு நினைக்கிறேன். இனிமேல் வந்து ரெகுலராக நம்ம சாமி கும்பிட்டுக்கலாம், ஒரு பிரச்சனையும் இல்லை. ஃபைனலாக வந்து ரெடி பண்ணி வச்சுட்டேன். வச்சதுக்கப்புறம் வந்து நெய்வேத்தியத்துக்கு வந்து வெத்தலை பாக்கு வாழைப்பழம் வச்சுட்டு சாம்பிராணி வந்து வீடு பூரா வந்து காட்டி ரொம்ப பாசிட்டிவ் எனர்ஜியாக இருந்துச்சு அந்த அன்றைக்கி அந்த சாம்பிராணி போட்டது. இப்போ நிறைய பேர் வந்து இந்த வெத்தலை தீபங்கிறது போட்டுட்டு பாசிட்டிவ் எனர்ஜியாக வந்து அவ்வளோ விஷயங்கள் ஷேர் பண்ணுறாங்க. எனக்கு இதெல்லாம் வந்து நான் நினச்சது நடந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அந்த அந்த வெற்றியை வந்து நமக்கும் வந்து கிடைக்கணும் அப்படிங்கிறனால வந்து நானும் வந்து ரெகுலராக இனிமேல் பண்ணலாம் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கேன். இது வந்து ஒரு ஒரு பாசிட்டிவாக ஒரு நல்லதாக நடக்கும் அப்படின்னு ஒரு நம்பிக்கையில் அந்த முருகனை வந்து மனசில் நினச்சிக்கிட்டு இந்த வெத்தலை தீபம் போட்டிருக்கேன். இது வந்து ரொம்ப நாள் கஷ்டம். இந்த கஷ்டம் வந்து தீர்ந்துச்சு அப்படின்னா எங்களோட எல்லாமே வந்து சரியாயிடும் அப்படின்னு நினைக்கிறேன். நீங்கள் ஒரு வீடு கட்டுனாலும் இதை வந்து நீங்கள் ரெகுலராக ஃபாலோ பண்ணி பண்ணீங்க அப்படின்னா தாராளமாக வீடு கட்டுறதுக்கான வாய்ப்பு, நிலம் வாங்குறதுக்கான வாய்ப்பு, அதேமாரி வந்து நிறைய வாய்ப்புகள் வந்து கிடைக்கும். நீங்களும் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்கள் வந்து இந்த வெற்றிலை தீபம் போட்டு ஏதாவது பலன் அடைஞ்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள், நான் தெரிஞ்சுக்கிறேன் நிறையா.
அன்றைக்கி பார்த்திங்கன்னா விநாயகர் அகவல் தான் படிச்சிருந்தேன். முருகனுக்காக தான் படிக்க படிக்கலாம்னு நினச்சிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் ஆடியோ போட்டு விட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு விநாயகர் அகவல் தான் படிச்சிருந்தேன். எனக்கு வந்து இந்த விநாயகர் வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஏன்னா வந்து ஒரு தொடர்ந்து ஒரு காரியம் முன்னாடி வச்சு நான் செஞ்சேன். அந்த விநாயகர் எனக்கு அதையும் அருளி கொடுத்தாரு, அதேமாரி எனக்கு குழந்த வரமும் கொடுத்தாரு அப்படின்னு நான் சொல்லுவேன். இல்லை ஒரு கிட்டத்தட்ட ஒரு இருபது நாள் வந்து இந்த விநாயகருக்காக வந்து நான் விளக்கு போட்டுட்டு இந்த அரச மரத்தை வந்து பதினோரு சுற்று வந்து சுற்றிக்கிட்டு இருந்தேன். பார்த்திங்கன்னா நான் நினச்ச காரியம் ஒன்று, ஆனால் எனக்கு நடந்த காரியம் ஒன்று. எனக்கு குழந்த வரம் கொடுத்துருந்தாங்க, ரெண்டாவது குழந்த. ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. அதனால் வந்து விநாயகரை கைவிடுறதுக்கு எனக்கு மனசே வராது. ஏன்னா மூத்த கடவுள் அவர் தானே. அதனால வந்து விநாயகர் வந்து எனக்கு ரொம்ப பிடிச்ச கடவுள். அதேமாரி எங்கள் ஊர் வந்து சொந்த ஊரில் வந்து முருகன் அதிகமாக இருக்கார். நான் இது வரைக்கும் முருகனை தான் அதிகமாக கும்பிட்டுட்டு இருந்திருக்கேன். அதேமாரி உங்களுக்கு இஷ்ட தெய்வம் பிடிச்ச தெய்வம் எதுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இன்றைக்கி இந்த வீடியோ தான் ஷேர் பண்ணியிருக்கேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானில் ஆளுங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.